பிரிவை பற்றி எந்த விதமான கருத்துக்களையும் வச்சுக்காதீங்க. ஏன்னா பிரிவுன்றது ஈஸி, அதை கிரியேட் பண்ணுறது ஈஸி, ஆனால் அதற்குள்ளே வாழ்கிறதுன்றது கஷ்டம். அதனால் இந்த கோயிலுக்கு போனால் அது சரியாயிடும், இந்த கோயிலுக்கு போனால் பிரிஞ்சவங்க சேர்ந்துருவாங்க, இந்த கோயிலுக்கு போனால் சேர்ந்தவங்க பிரிஞ்சிருவாங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, விவாகம் நடக்கிறதுக்கும் விவாகரத்து நடக்கிறதுக்கும் எந்த கோள்கள் ஒவ்வொரு ராசி ரீதியாக சம்மந்தப்படுது, எந்த கோள்கள் பலமாகவும் எந்த கோள்கள் பலவீனமாக இருந்தால், அல்லது எந்தெந்த பாவங்களை அது தொடர்பு அடைந்தால் அது வந்து விவாகம் அடையிறதுக்கும் விவாகம் முறிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுது அப்படின்றத பார்ப்போம். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப விவாகம் நடக்கிறதுக்கு எந்தெந்த கோள்கள் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப 2, 7, 11 விவாகம் நடக்கிறதுக்கும் அது விருப்பமான திருமணமா அப்படின்றது 5ஆம் இடம் தொடர்பு கொள்ளணும். 5ஆம் இடம் தொடர்பு கொண்டாலே அது விருப்பமான திருமணம், அவங்க விரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதாவது லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது 3ஆம் இடம் மட்டுமே தொடர்பு கொள்ளுது அப்படின்னம்னாக்கா அது அரேஞ்ச்மெண்ட் திருமணம் நடக்கிறதுக்கான, அதாவது பெரியவங்களால் பார்த்து சேர்த்து வைக்கக்கூடிய திருமணம் இருக்கும். அதே நேரத்தில் 5ம் 3மே கனெக்டிவ் ஆகுது அப்படின்னம்னாக்கா விரும்பியும் இருப்பாங்க, அதே டயத்தில் அதை பெரியவங்க ஏற்று நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பொதுவான தன்மையில் பார்க்குறப்ப 2, 7, 11 அந்த ஸ்தானாதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருந்தாலே காலகாலத்தில் அதோட திசாபதிகள் வரப்பவே மேரேஜ் ஆகிடும். ஆனால் விரும்பி தான் திருமணம் பண்ணுறோம். ஆனால் விருப்பமற்ற முறையில் ஏன் நம்ம மனமுறிவு நடக்குது, அதுக்கு எந்தெந்த பாவங்கள் இருக்குது, எந்தெந்த கோள்கள் காரணியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் முறிவு அப்படின்றதுக்கு ரொம்ப ரொம்ப சரஸ்திர உபயம் அப்படின்றதுக்கு கிட்டத்தட்ட பாதகங்களை இவங்கெல்லாம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பாதகங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதன் அடிப்படையில் யோகங்களை தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு யோகாதிபதியாக இருக்க ஒரு நெகட்டிவான பலன்களை தரக்கூடாதுன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் அது தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மோரார்லெஸ்ஸு யாருக்கு இந்த மாதிரி தன்மைகள் அதிகமாக இருக்குதுனாக்க, லக்னத்துக்கு சந்திரன்றது 3, 6, 8, 12 இருந்தாலே அவங்க குழப்பமான மனநிலை பெறாங்க. அதுவும் அந்த தசாபதி காலங்களில் ரொம்ப சஃபராக வராங்க. அப்போ லக்னத்துலேருந்து சந்திரன் போய் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துல இருந்தால் அவங்க மிகப்பெரிய அளவில் சஃபர் ஆகிறாங்க மைண்ட் வைஸ். ஆனால் இதில் இன்னொன்று என்னென்னா, 7ஆம் பாவாதிபதியை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அவர் வந்து 6ஆம் இடத்தோட எந்த வகையிலையும் தொடர்பு கொண்டாலோ, இல்லை 6ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்தோட எந்த வகையில் தொடர்பு கொண்டாலோ அவங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல அந்யூன்யம் அப்படின்றது பிரேக்கப் ஆகிடுது. அதுவும் அந்த எப்போனாக்க எல்லா டைம்லையும் கிடையாது, அதோட திசாபுத்தி காலங்களில் மட்டும்தான் அது மிகப்பெரிய அளவில் தன்னுடைய வயலண்ட்டாக அது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப 6 ஏன் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு 12ஆம் விரயஸ்தானன்றது 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாலே அதிகபட்சம் 6 கூட 7 இருந்தால் கூட பெருசாக அவங்களுக்குலாம் அந்த டைம் வந்து ஒரு சின்னதாக ஒரு இப்படி போகிற போக்கில் ஒரு உரசிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த லைஃப்ன்றது அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு காயம்தான் இருக்கும் அல்லது ஒரு ரணம் இருக்கும். ஆனால் 7ஆம் அதிபதி 6ல் இருந்து அதோட தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக உடஞ்சிருது. அதாவது லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. லைஃப் பிரேக்கப்னாக்கா இதில் மேரேஜ் லைஃப் பிரேக்கப் ஆகிடுது. அதுலேயும் 2 பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு இருந்தால் கூட அவங்க மட்டும் அந்த மனோபாவத்தில் இருப்பாங்க, அவங்க அதில் நோக்கி பயணிப்பாங்க. ஆனால் 2 பேர்த்துக்கும் அதுக்குண்டான தன்மையில் தான் 6ஆம் பாவத்துக்கு தொடர்புடைய தன்மையில் தான் இருக்குன்றப்ப நிச்சயமாக அது அதனால தான் அது வந்து சர்வீஸ் தானோ அப்படின்றதும் அது வேலை வழி முக்கியமான விஷயங்களை மட்டுமே அதை கன்சிடர் பண்ணலாம் அந்த டைம் ஆஃப் பீரியடு. ஏன்னா இன்டர்னல் லைஃபு நல்லா இல்லை அப்படின்னா கேரியர் லைஃப்பை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாக்க இதை கொஞ்சம் ஆற போடலாம். அதோட தசாப்தி முடிஞ்சதும் அது சரியாயிடும். நம்ம அந்த அளவுக்குலாம் பொறுக்கிறது இல்லை. நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தது அடுத்து அடுத்தது, அதாவது வார்த்தைக்கு வார்த்தை அடுத்தடுத்த வார்த்தைகளை நீங்கள் தடிமாக பேச பேச அது என்ன ஆகுதுனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுது லைஃப். அப்போ தான் ரொம்ப நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் நீங்கள் அறிவு ஜீவியாக இருங்க, ஒரு கேரியர் வைஸ் நீங்கள் பெரிய ஜாபில் இருங்க, நீங்கள் பெரிய அளவில் டிகிரி ஹோல்டராக இருங்க, எதுவுமே நோ யூஸ். நீங்கள் வாங்கின பட்டமோ, நீங்கள் படித்த படிப்போ, நீங்கள் இருக்கிற டிசிக்னேஷனோ, நீங்கள் இப்போ வச்சுருக்கிற ஜாபோ அல்லது பிஸ்னஸோ எல்லாமே இன்டர்னல் லைஃப்பில் ஒரு பிரச்சனை, ஒரு டிஸ்பியூட்டு அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே உங்களை ஏற கட்டிடும், உங்களை விட்டு எல்லாமே விலகி போயிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து டிவோர்ஸை நோக்கி போகக்கூடிய மனிதராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்கள் கூட நெருங்க மாட்டாங்க. நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு ஓப்பனாக எதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு, உங்களுடைய நெய்பர்களுக்கோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கக்கூடிய வரன்களையோ உங்கள்கிட்ட பெருசாக ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து அந்த மாதிரி நெகட்டிவான மைண்ட் செட்டில் இருக்கோம். நமக்கும் நம்மளோட லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு நடுவில் ஒரு கேப்பு க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. அந்த கேப்பு டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம தான் உங்களுடைய நீங்கள் 2 பேர் தான் அதை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு காரணியாக சில சம் அதர் பர்சன் உங்களுடைய ரிலேட்டிவை காட்டலாம், ஃப்ரெண்ட்ஸை காட்டலாம், யார் வேணாலும் காட்டலாம். ஆனால் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்? கிரக ரீதியாக என்ன காரணம்? மைண்ட் செட்டு ரீதியாகவும் இருக்குது. மைண்ட் செட் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னாக்கா நம்முடைய ஜாதக கிரக நிலைகள் தான். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அதே மாதிரி எப்படிப்பட்ட மனமுறிவு வாழ்க்கை நிகழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். அதன் அடிப்படையில் முதல் ராசியான மேச ராசியை எப்படி அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, திருமணம் அப்படின்றது 2, 7, 11 பாவங்கள் தான். 2ஆம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், 7ஆம் இடம்ன்றது திருமண கலத்திரஸ்தானம், 11ன்றது வெற்றி ஸ்தானம்.
இது 2 கூடைய திசையோ புத்தியோ, 7 கூடிய திசையோ புத்தியோ, 11 கூடிய திசையோ புத்தியோ உங்களுக்கு உங்களுடைய அட் ப்ரெசென்ட் திசா புத்தி ரன்னிங்கில் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக அது மனம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அது விருப்ப திருமணமா அல்லது அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய திருமணமா அப்படின்னு பார்க்குறப்ப 5ஆம் இடம் தொடர்பு கொண்டால் 2 5 7 11 தொடர்பு கொண்டால் அது விருப்ப திருமணம் பண்ணுறதுக்கான, விருப்ப திருமணம்ன்றது காந்தர்வ திருமணம், லவ் மேரேஜ். அதே அரேஞ்ச் திருமணம் அப்படின்றது 3ஆம் இடம் தொடர்பு கொண்டா சமயத்தில் என்ன விரும்பினவங்களையே நம்ம அரேஞ்ச் பண்ணி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா 5 3மே லிங்க் ஆகணும். லிங்க்னாக்கா அதுக்குள்ளே தொடர்பு படணும். அந்த கோளுக்கும் இந்த கோளுக்கும் ஏதாவது ஒரு இணைவு இருக்கணும். அதோட திசாபுத்தி ரன்னிங்கில் இருக்கணும். இருந்துச்சுன்னா அந்த டைம் பீயிங் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப மேசராசிக்கு சுக்கிரன் 2 கூடிய 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் தான் உங்கள் ராசிக்கு. 11ஆம் இடத்துக்கு அதிபதி சனி. 11 பாதகத்தை தரக்கூடியவர்கள், லாபத்தை தரக்கூடியவர்கள். ஆனால் 2 7ன்றது முக்கியமான இடம். குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம்ன்றது சுக்கிரன் தான் நிர்ணயம் பண்ணுறாரு. இவர் எந்த காரணத்தும் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல ஜாதக ரீதியாக பார்க்குறப்ப உங்களுக்கு ராசி ரீதியாகவே கன்சிடர் பண்ணுவோம். இது ஆக்சுவலாக பார்த்தா லக்ன ரீதியாக தான் பார்க்கணும். ஆனால் ராசி ரீதியாக பார்க்குறப்ப மனோ ரீதியாக கொஞ்சம் பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் லக்ன வயசு பார்த்தோம்னாக்கா துல்லியமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னன்னா இந்த காணொலியை மட்டும், இந்த வரிசை காணொலியை மட்டும் நீங்கள் ராசி ரீதியாக பார்க்குறது அன்னியில் லக்ன ரீதியாக பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். நான் ராசி ரீதியாக பலன் சொல்கிறேன். பட் அதே டைமில் உங்களுக்கு எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு உண்டான பலன் நீங்கள் அந்த காணொலியும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிளியர் கட்டாக வர்றதுக்கான புரியும். சிலருக்கு என்னென்னா அதே ராசி அதே லக்னமாக இருக்கும். அப்போ நோ ப்ராப்ளம். நான் வந்து அதே ராசி அதே லக்னத்து இருக்கிற அமைப்புல இருக்கிற மாதிரி ஒரு காணொலியை இதை க்ரியேட் பண்ணுறேன். இப்போ மேச ராசி மேச லக்னமாக இருக்காங்க. அவங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்குனாக்கா 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியில் இருந்தால் அல்லது கன்னியில் இருக்கக்கூடிய கன்னிக்கு அதிபதி யார்? புதன். புதனுடைய சாரத்துலையாவது எங்கேயாவது இருக்கட்டுமே, உங்கள் ராசிக்கு எங்கேயாவதுனாக்கா 6 8 12 இது மாதிரி பகைப்பெற்ற ஸ்தானம், அதாவது பகைப்பெற்றனா உங்கள் லக்னத்திற்கு அனுகூலமற்ற ஸ்தானங்களில் பிரவேசிக்கும் போது அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கல் வரும். உங்களுக்குள்ள ஒரு கான்ட்ராவர்சி வரும். ஜாதக ரீதியாக பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து சுக்கிர திசையில் வரக்கூடிய சந்திராந்திரமும் சூரியாந்திரத்தில் தான் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு, அதுவும் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு மேச ராசியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு சுக்கிர தசையில் சூரிய புத்தி சந்திர புத்தியில் தான் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சூரிய அஸ்வினிலே கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படின்னு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புத்தியாவது உங்களுக்கு சுக்கிர புத்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுக்கிர புத்தியோ சூரிய புத்தியோ சந்திர புத்தியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் சுக்கிரன் சம்பந்தப்படாமல் உங்களுக்கு திருமண வாழ்க்கைன்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல சுக்கிரன் புதன் இணைவு ஏதாவது 6ஆம் இடத்துல போய் சுக்கிரன் மறைஞ்சாலோ அல்லது புதன் வந்து சுக்கிரசாரம் பெற்று பூரா 5ஆம் இடத்துலையும் ராசியிலேருந்து பரணியும் இங்கே வந்து பூராடமும், அப்போ பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரங்களில் புதன் பிரவேசிக்கும் பொழுது அல்லது அதில் சண்டை சச்சரவுகள் தான் வரும், பிரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் திருமணத்தை நடத்துகிறவரும் அவர் தான். பட் நடத்துறதுனாலும் அவர் கெடுக்கிறது, அதாவது திருமணமான முறிவை ஏற்படுத்துறது அவர். இப்போ எப்படிப்பட்ட தன்மையில் இருந்தால் கெடுவார் அப்படின்னோம்னாக்கா அந்த பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தார்னு வச்சுக்கோங்க, அல்லது அந்த சுக்கிரன் வந்து புதன் சாரத்தில் இருக்காருனாக்க புதன் சாரத்தில் எந்த நட்சத்திரமாவது எந்த கோளாவது இருக்கலாம். அந்த கோளோட சுக்கிரன் சேர்ந்துருந்தாருனாக்கா அதோட திசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு இரிட்டேட்டு அல்லது பிரச்சனை பிரிவு அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துலையோ 3ஆம் இடத்துலையோ இருந்தார் அப்படின்னம்னாக்கா உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாயோட சாரத்தில், செவ்வாய் சாரத்துலனாக்க சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தாருனாக்கா உங்களுக்கு அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி கான்ஃப்ளிக்ட் அதிகமாக வந்து வழக்கு வரைக்கும் போகிறதுக்கோ அல்லது விவாகரத்து பெறதுக்கு கோர்ட் வரைக்கும் போயிட்டு அல்லது அந்த அளவுக்கு வாக்குவாதம் நடந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஜஸ்ட்டு அதிகபட்சம் இதோட வைப்ரேஷன்றது கிட்டத்தட்ட அடுத்தடுத்த திசைகளாக இருந்துச்சு புத்திகளாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு குறைந்தது 3 மாதத்துலேருந்து ஒரு 6 வருடங்கள் வரைக்கும் இருக்கும். அப்போ அது வரைக்கும் உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் நல்லா இருக்குன்னா மட்டும்தான் நீங்கள் அதை பற்றி பிரிவை பற்றி யோசிக்கணுமா ஒழிய, ஃப்யூச்சர் லைஃபு அப்படின்றது பெருசாக நமக்கு இல்லை. இந்த லைஃப்பை நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் நம்மளுடைய ஃப்யூச்சர் இதை கன்சிடர் பண்ண முடியும், இதை ஃபாலோ பண்ண முடியும், இந்த லைஃப்லேயே நம்ம லிவ் பண்ண முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தயவு செய்து நீங்கள் பிரிவை பற்றி எந்த விதமான கருத்துக்களையும் வச்சுக்காதீங்க. ஏன்னா பிரிவுன்றது ஈஸி, அதை கிரியேட் பண்ணுறது ஈஸி, ஆனால் அதற்குள்ளே வாழ்கிறதுன்றது கஷ்டம். ஏன்னா ஒரு நிமிஷம் போதும், ஒரு வார்த்தை போதும் பெரிய நோக்கி பயணிக்கிறதுக்கு. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ காலம் நமக்கு பிரிஞ்சதுக்கப்புறம் மறுநாளே நமக்கு வந்து லைஃப் நோ அப்படின்னு இருந்துச்சுனாக்கா, அதான் நில் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லைஃபே பெரிய அளவில் இருக்குது, பெரிய அளவில் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு, வாழ்க்கை நான் வாழ்நாள் இருக்குது அப்படின்னம்னாக்கா நிச்சயமாக நீங்கள் இந்த டைமிங்கில் உங்களுக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருது, அது வழக்கு வரைக்கும் கொண்டு போகுது அல்லது வார்த்தை வரைக்கும் கொண்டு வந்துருச்சு.
அது பிரிவை நோக்கி நகர்த்துது அல்லது ஃபைல் பண்ணிட்டாங்க, அது நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, ஃபேஸ் பண்ணால் இது வந்து சக்ஸஸ் ஆகுவானா, என்னுடைய எதிர்காலம் எந்த டைப்பில் இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறதா அல்லது ரீயூனியன் ஆகணும்னா ரீஜாயின் பண்ணுவானா அல்லது டிவோர்ஸ் பண்ணிட்டு ரீமேரேஜ் இருக்குதா எனக்கு அப்படின்றது உங்களுக்கு Guru தான் தீர்மானிப்பார், மறுமணம் இருக்கா இல்லையான்றது. குருவோட சாரத்தில் சுக்கிரன் இருந்தாரோ அல்லது குருவோட வீட்டில் சுக்கிரன் இருந்தாரோ உங்களுக்கு நிச்சயமாக மறுமணம்ன்றது ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணிக்கணும் 11ஆம் இடத்தை வச்சு தான். ஏன்னா அந்த இடம்ன்றது இந்த மறுமணத்துக்கு உண்டான தன்மைகள் எப்படி எப்படின்னாக்கா 2, 7, 9, 11ஆம் பாவங்களை தான் தொடர்பு பண்ணணும். அப்போ இந்த இடத்துல எப்படி ஒரு 5ஆம் பாவம் விருப்ப திருமணத்தை ஏற்படுத்துதோ அதே மாதிரி 9ஆம் பாவம்ன்றது மறுமணத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருங்க. ஏன்னாக்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் இணையறதுக்கு சுக்கிரனும் பிரியறதுக்கு புதனும். அப்போ புதன் தசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் அல்லது புதன் சாரத்தில் எந்த கோளாது இருந்தால் அதோட தசா புத்தி நடந்துச்சுனாக்க அதுக்குள்ளே அந்த சுக்கிரன் மாட்டிக்காமல் இருந்தால், மாட்டிக்காமனாக்கா அதோட சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையோ, இப்போ சுக்கிர திசையில் புதன் புத்தி அல்லது புதன் திசையில் சுக்கிர புத்தி, இந்த மாதிரி அதில் புதன் சாரம் பெற்ற கோள்கள் திசையில் சுக்கிரன் கிராசிங் ஆயிடுச்சுனாக்க, சுக்கிரன் புத்தியோட அந்தரமோ கிராஸ் ஆணுச்சுனாக்க தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சூச்சா சூட்சமம் பிராணம் வரைக்கும் போகும். அப்போ ஒரு செகண்டில் பேசுகிற வார்த்தைகள் வந்து டக்குன்னு அடுத்தடுத்த அவர் கணக்கில் போகும், வார கணக்கில் போகும், மாத கணக்கில் போகும், வருட கணக்கில் போகும். அதுதான். அப்போ எந்த நேரத்தில் நம்ம கீப் ஆகிட்டு இருக்கணும், எந்த இடத்துல நம்ம செலுத்தணும், அதாவது நமக்கு உண்டான தன்மையை வெளிப்படுத்தணும். ஏன்னா நமக்கு உண்டான ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எதிர்காலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபைட் பண்ணலாம். இல்லை நாம் வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நாம் வலுவாக இருப்போமா அல்லது ஆப்போசிட் வலுவாக இருப்பாரா. ஆப்போசிட் வலுவாக இருப்பார் எந்த ஜாதகம்னாலும் அப்படின்னம்னாக்கா நீங்கள் புள்ள பூச்சியை கல்யாணம் பண்ணால் கூட அதுக்கு கொடுக்கு முளைச்சிடும். நீங்கள் தான் வலுவாக இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வீரனை கல்யாணம் பண்ணாலும் அவங்க உங்களுக்கு முன்னாடி சாதுவாக மாறிடுவாங்க. இதுதான் நேச்சர். இந்த நேச்சரை நம்ம மாற்ற முடியாது. அதனால் நம்ம என்னன்னாக்க உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிக்கிட்டு அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை இருக்கும், அந்த எப்படிப்பட்ட ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே நான் ட்ராவல் ஆவேன், எந்த தசா புத்திகளில், அப்போ நான் எவ்வளோ கவனமாக இருக்கணும், எப்படிப்பட்ட தன்மன வாழ்க்கையில் நான் பயணிப்பேன், அல்லது பிரச்சனைக்குரியதாக மாறி அது தீருமா தீராதா அப்படின்றத நீங்கள் நல்ல ஒரு ஜோசியர், பரிகாரம்லாம் சொல்லாத ஒரு நல்ல ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அஸ்ட்ராலஜின்றது ஒரு அனாலிட்டிக்கல் மெத்தடு தான் இது. அதாவது கிரகங்களுடைய பர்மிடேஷன் காம்பினேஷன் தான். அதாவது கிரகங்களில் வரக்கூடிய, கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய ஒளிகள் எந்த அளவுக்கு நம்ம மேலே நம்ம உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது, நம்ம உணர்வுல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது இப்படின்றது அனலைஸ் பண்ணுறதா அனாலிட்டிக்கல் மெத்தடு தானே ஒழிய இது not only traditional லைனுக்குள்ளே கொண்டு போயிடக்கூடாது. அதனால் இந்த கோயிலுக்கு போனால் அது சரியாயிடும், இந்த கோயிலுக்கு போனால் பிரிஞ்சவங்க சேர்ந்துருவாங்க, இந்த கோயிலுக்கு போனால் சேர்ந்தவங்க பிரிஞ்சிருவாங்க, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலாக நீங்கள் மைண்ட் செட் ஆகிட்டீங்கன்னாக்க செய்கிறதுனால தப்பும் கிடையாது. அது போனால் எதை தின்னாது பித்தம் தெளியுதுனாக்க தின்றது தப்பு இல்லை. அதுக்கான விரயமாக நீங்கள் வந்து நேரத்தையும் பணத்தையும் காலத்தையும் வீணடிக்கக்கூடாது. அது போகிறது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் தருது அப்படின்னா நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள், போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் போனால் நடந்துடும் அப்படின்றது ஒரு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. அப்படி இருக்குது அப்படின்னம்னாக்கா இந்த உலகத்தில் பிரச்சனைகளே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் கோர்ட்டில் கேஸே இருக்காது, ஜட்ஜே இருக்க மாட்டாங்க, இதை பற்றிய வழக்குகள் எதுவுமே தொடுக்கிறதுக்கான வேலையே இருக்காது. ஏன்னா ஒரு பக்கம் அந்த வழக்குகள் குமிஞ்ச மேனிக்கு தான் இருக்குது, ஒரு பக்கம் இங்கே கிரியேட் ஆன மேனிக்கு தான் இருக்குது, கோயிலில் கும்பல் வலிஞ்ச மேனிக்கு தான் இருக்குது. அப்போ ஒரு பக்கம் ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா எதையாவது ஒரு பக்கம் எதாவது ஒன்று செஞ்சு சரியாயிடாதா அப்படின்னு ஒரு ஏக்கம் தான் நமக்குள்ளே இருக்குது. அந்த ஏக்கம் உண்மையான ஏக்கமா அப்படின்னு பார்க்குறப்ப தான் இந்த திசை புத்தி அந்தரம்லாம் எவ்வளோ காலத்துக்கு இருக்கும், எவ்வளோ காலத்துக்கு நம்ம சும்மா இருக்கணும். சும்மா இரு அப்படின்றது பெரிய பெரிய ஞானிகளுடைய தத்துவம். அப்போ சும்மா இருத்தல் அப்படின்றது சும்மா இருந்தோம்னாலே மிகப்பெரிய அளவில் நமக்கு ரெக்கவர் கிடைக்குது. மௌனமே நிறைய விஷயங்களுக்கு பதிலாகவே இருக்கும். நம்ம பேச்சுகளில் அதை பதிலை நம்ம தேடுறோம், அது பேச்சுகளில் கிடைக்காது, மௌனத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மௌனமாக எவ்வளோ காலத்துக்கு இருக்கணும், எவ்வளோ காலத்துக்கு நான் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கணும், எந்த விதமான பாசிட்டிவ் நெகட்டிவ் எதையுமே நான் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறப்ப என்னுடைய லைஃப் சேஃபாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணுங்கள். இந்த காணொலியை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்தை போட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் எல்லாத்துக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். பட் நேரம் இன்மையின் காரணமாக நான் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் போயிடுவேன். வருத்தப்படாதீங்க. அடுத்து ஒரு டைமில் நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அதில் பதிலளிக்க தயாராக இருக்கேன். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும், அதை டீட்டெயிலாக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாங்க, எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மெசேஜிலே உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து, ப்ளஸ் உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதையும் கேட்கும் பட்சத்தில் அதுக்கு டீட்டெயிலாக அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்ன இருக்கோ அதை கம்பெனிலேருந்து அனுப்புவாங்க. அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன விதமான சந்தேகத்தில் இருக்கீங்க, எந்த விதமான பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையில் சொல்யூஷன் என்ன, அதை விட்டு எப்போ மீண்டு வர முடியுமா, மீண்டு வர முடியாதா, வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, அதுக்கு சோர்சஸ் என்ன, எந்த ஆண்டு நடக்கும், எப்படிப்பட்டது வாழ்க்கையில் தன்மையில் இருக்கும் அப்படின்றத சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில், சரியான பதில், தெளிவான பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.